بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد. பேரன்மிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரர்களே, அடுத்து நாங்கள் சலாசூன தர்சன் லிஸ்ஸாயிமீன், அதாவது நோன்பாளிகளுக்குரிய 30 பாடங்கள் என்ற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட புத்தகத்தில் நாங்கள் படிக்க இருக்கின்றோம். இன்றைய முதல் பாடமாக நாங்கள் படிக்க இருப்பது ரமதான் மாதத்துடைய சிறப்பு சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். உண்மையாக ரமதானுடைய மாதம் சம்பந்தமான சிறப்புகளை நாங்கள் அறிந்திருந்தாலும் கூட அல்லாஹு தாலா கூறுவதை போன்று வதக்கிர், நீங்கள் ஞாபகமூட்டுங்கள், ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஞாபகமூட்டுவது மூமின்களுக்கு பிரயோசனம் தரும் என்ற அந்த திருக்குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் நாங்கள் மறுபடியும் இந்த தலைப்பின் கீழால் ஒரு சில விடயங்களை நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரியக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இந்த மாதத்தை அழகான முறையில் அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் எங்களுக்கு, அதாவது இந்த மாதத்தை அழகான முறையில் எங்களுக்கு கழிக்க முடியும் என்ற அமைப்பில் நான் ஒரு சில இந்த மாதத்தோடு சம்பந்தப்பட்ட சிறப்புகளை உங்களுக்கு நான் கூறப்போகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த மாதத்துக்கு வழங்கியிருக்கக்கூடிய சிறப்புகளில் மிக முக்கியமான முதல் சிறப்பு என்னவென்றால், இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே அல் குர்ஆன் இறங்கிய மாதம். இந்த மாதம் அல் குர்ஆன் இறங்கிய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி இறக்கப்பட்ட திருமறை அல் குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான். சூரா பக்கராவின் 185வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமதானுடைய மாதத்தை பொறுத்தவரையிலே அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் திருமறை அல் குர்ஆன் இறங்கியது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே அல் குர்ஆன் இறங்கிய மாதம் என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம் என்பது இந்த ஒரே ஒரு விடயம் போதும். எனவே தான் நாங்கள் என்ன செய்கின்றோம், இந்த மாதத்தை பொறுத்தவரையில நாங்கள் இந்த திருக்குர்ஆனின் பக்கம் கவனம் செலுத்துவது அதிகமாக இருக்க வேண்டும். ஏன்? திருக்குர்ஆன் இறங்கிய மாதம் என்ற அடிப்படையில் அதிகம் அதிகமாக திருக்குர்ஆனின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
அத்தோடு இந்த மாதத்துக்கு கூறப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகளில் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், இந்த மாதத்தில் தான் லைலத்துல் கத்ர், கண்ணியம் பொருந்திய ஓர் இரவு. அல்லாஹ் தாலா கூறும் கண்ணியம் பொருந்திய ஓர் இரவு இருப்பதாக அல்லாஹு தாலா திருமறையிலே கூறுவதை பார்க்கலாம். எனவே அதுவும் கூட இந்த மாதத்தில் தான் வர இருக்கின்றது. அதாவது கடைசி 10 இரவுகள்ல ஒற்றைப்படையாக வரக்கூடிய இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறியிருக்கின்றார்கள். அந்த அமைப்பிலே அந்த புனிதமான ஒரு இரவு இந்த மாதத்தில் தான் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரா கத்ரில் கூறுகின்றான், லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹ். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே இந்த மாதத்தில் தான் அதாவது ஒரு நாள் இருக்கின்றது, அதாவது லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு இருக்கின்றது, 1000 மாதங்களை விட சிறப்பானது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், இந்த நாள் இந்த இரவுல வந்து மலக்குமார்கள் இறங்குவார்கள். அத்தோடு மலக்குமார்களின் தலைவராக இருக்கின்ற அர்-ரூஹ் என்று சொல்லப்படுகின்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள். அந்த கண்ணியமிக்க ஒரு இரவு என்ற காரணத்தினால தான் இந்த மலக்குமார்களும் மலக்குமார்களுடைய தலைவரும் இறங்குவதாக எங்களுக்கு திருமறை கூறுவதை பார்க்கலாம். இந்த இரவை பொறுத்தவரையில சாந்தியான ஒரு இரவு. இந்த இரவுடைய காலை, இந்த இரவுடைய காலம் எப்படி என்று சொன்னால், அந்த நாளின் அதாவது சுபகு உதயமாகும் வரையில், சுபகு உதயமாகும் வரையில அந்த இரவு ஈக்குது. எனவே இப்படிப்பட்ட சிறப்பான ஓர் இரவை நாங்கள் அழகான முறையில் கழித்து இந்த 1000 மாதங்களை விட சிறப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அத்தோடு இந்த மாதத்துக்கு கூறப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகளில் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், அதாவது எங்களை கெடுதியின் பக்கம் இட்டு செல்லக்கூடிய, கெடுதியின் பக்கம் வழிகாட்டக்கூடிய அந்த ஷைத்தான் விலங்கடப்படக்கூடிய ஒரு மாதம், நரகத்துடைய வாயில்கள் எல்லாம் மூடப்படக்கூடிய ஒரு மாதம், சுவனத்தின் வாயில்கள் எல்லாம் திறக்கப்படக்கூடிய மாதம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்கள்ல பதிவா இருக்கக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சொல்கின்றார்கள், ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் சுவனத்துடைய வாயில்கள் எல்லாம் திறக்கப்படும். நாங்கள் அமல் செய்வது எல்லாம் இந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டித்தான். எனவே இந்த சுவனத்துடைய வாயில்கள் எல்லாம் திறக்கப்படும். எதற்காக வேண்டி? அமல் செய்யக்கூடிய அந்த சுவனத்தில் நுழைவதற்காக வேண்டி. சுவனத்தில் நுழைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நன்னோக்கோடு சுவனத்துடைய வாயில்கள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கும். வகுல்லிகத் அபுவாபுன்னார், நரகத்துடைய வாயில்கள் எல்லாம் மூடப்பட்டுவிடும்.
அன்பான எப்படிப்பட்ட சிறப்பை இந்த மாதம் உள்ளடக்கி இருக்கின்றது. வசுஃபிதத்து ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள் என்று அந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, இப்படி சுவர்க்கம் திறக்கப்படக்கூடிய மாதம், நரகம் மூடப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நாங்கள் இதை ஸ்பெஷலாக, அதாவது பிரத்யேகமாக இந்த மாதத்துக்கு நாங்கள் தயாராக வேண்டும். அமல்கள் மூலமாக தயாராகுவது எங்கள் மீது கடமை என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு திட்ட தெளிவாக கூறுவதை பார்க்கலாம். அதே போன்று இந்த மாதத்துக்கு கூறப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகள் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், இந்த மாதத்தில் நோக்கப்படக்கூடிய நோன்பை பொறுத்தவரையில முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். இது சம்பந்தமாக புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்கள்ல பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார், மன் சாம ரமதான், யார் இந்த ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கின்றாரோ ஈமானன், ஈமானோடு. இந்த ஈமான் என்ற வார்த்தைக்கு இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எப்படி விளக்கம் கூறுகின்றார்கள் என்றால், அல்லாஹ் தாலா இந்த மாதத்தில் நன்மை தருவதாக அல்லாஹ் தாலா வாக்களித்திருக்கின்றான். இந்த வாக்களிக்கப்பட்ட அல்லாஹ்வால் வாக்களிக்கப்பட்ட இந்த வாக்கை உண்மைப்படுத்தியவராக யார் நோன்பு நோக்கின்றாரோ, அதே போன்று நன்மையை எதிர்பார்த்தவராக, அப்படி என்றால் நன்மையை தேடக்கூடியவராக யார் இந்த மாதத்திலே நோன்பு நோக்கின்றாரோ, இதிலே முகஸ்துதியை எதிர்பார்க்காமல் மக்கள் என்னை பற்றி நல்ல விஷயங்கள் எல்லாம் பேச வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்தவராக இல்லாமல் அல்லாஹ்வுடைய நன்மையை எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த நன்னோக்கோடு நாங்கள் நோன்பு நோற்போம் என்றால் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். சுப்ஹானல்லாஹ், மிக முக்கியமான ஒரு சிறப்பை இந்த மாதம் உள்ளடக்கியிருக்கின்றது. அதில் நோக்கக்கூடிய நோன்பு உள்ளடக்கியிருக்கின்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த மாதத்துக்குரிய மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், இந்த மாதத்தில் படிக்கப்படக்கூடிய அந்த நோன்பின் மூலமாக நாங்கள் செய்கின்ற சின்ன சின்ன பாவங்களுக்கு எல்லாம் குற்றப்பரிகாரமாக அந்த நோன்பு ஆகிவிடும். பாருங்கள், குற்றப்பரிகாரம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாயிருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், 5 நேர தொழுகை, அதாவது ஒரு ஜும்மாவை தொழுது விட்டு அடுத்த ஜும்மா வரும் வரையில், ஒரு நோன்பை பிடித்து விட்டு அடுத்த நோன்பு, அடுத்த வருடம் வரக்கூடிய நோன்பு வரக்கூடிய அந்த காலப்பகுதிக்குள், அதாவது என்ன செய்யும் சொன்னால், இப்போ ஒரு நோன்பு பிடிச்சிருந்துச்சுனால் அடுத்த நோன்பு வரக்கூடிய அந்த காலப்பகுதிக்குள்ள, இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் ஒரு நோன்பு குற்றப்பரிகாரமாக, சிறிய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக ஆகிவிடும் என்றதை அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அவங்க சொல்றதை பார்க்கலாம். இந்த வருடம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நாங்கள் சரியான முறையில் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அடுத்த வருடம் வரக்கூடிய அந்த காலப்பகுதி கிட்டத்தட்ட 11 மாதங்கள் அந்த இருக்கக்கூடிய காலப்பகுதிக்குள் நாங்கள் செய்கின்ற சின்ன பாவங்களுக்கு குற்ற பரிகாரம் ஆகிவிடும் என்றால் எங்களோட பாவங்கள், சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் ஒட்டோவா அதாவது மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் பெரும் பாவங்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்றத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுவது தௌபாவின் மூலமாக என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த மாதத்துக்கு கூறப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகளில் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான், அல்லாஹு தாலா இந்த இரவில், இந்த மாதத்தில், அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்களின் ஒவ்வொரு இரவு பொழுதிலும் நரகத்துக்கென்று இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை விடுதலை செய்கின்றான். நரகத்திலிருந்து ஒரு சில மனிதர்கள் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? விடுதலை செய்கின்றான். எனவே இப்படி விடுதலை செய்யப்படக்கூடியவர்களுடைய லிஸ்டில் எங்களுடைய பேரும் வரணும் என்றதை நாங்கள் விரும்பணும். அப்படின்னால் இந்த மாதத்தை கழிக்க வேண்டிய முறைப்படி நாங்கள் கழிக்கணும். ஏனைய மாதங்கள் கழிக்கிறத போல வீண் விளையாட்டுல, அதாவது நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நாம இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்களுடைய அந்த லிஸ்டில் எங்களுடைய பேர் வராது. நாங்கள் அதாவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நோன்பு காலத்தை சிறப்பான முறையில் அழகான முறையில் கழிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது சம்பந்தமா வந்த ஹதீஸை பொறுத்தவரையில திர்மிதி என்ற கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ். அஷ்ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் ஆதாரபூர்வமான ஹதீஸ்ன்னு சொல்றதை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரமதானுடைய மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு இரவு பொழுதிலும் அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? சைத்தான்களை விலங்கிடுகின்றான். சைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள். கெட்ட ஜின்களும் விலங்கிடப்படுவாங்க. இப்ப ஜின்களை ரெண்டு கூட்டம் இருக்கிறாங்க. நல்ல ஜின்கள் இருக்கிறாங்க, கெட்ட ஜின்கள் இருக்கிறாங்க. கெட்ட ஜின்கள் என்ன செய்யப்படுவாங்கன்னா விலங்கிடப்படுவாங்க. அதே நேரத்தில் நரகத்துடைய வாயில்கள் எல்லாம் மூடப்படும். இந்த மாதத்தில் மூடப்பட்டதன் பின்னால இந்த மாதத்துக்குள்ள ஒரு போதும் நரகத்துடைய வாயில்கள் திறக்கப்பட மாட்டாது. சொர்க்கத்துடைய வாயில்கள் எல்லாம் மூடப்படும். அதை போன்று இந்த மாதத்துக்குள்ள சொர்க்கத்துடைய வாயில்கள் மூடப்பட மாட்டாது. திறக்கப்பட்ட சொர்க்கத்துடைய வாயில்கள் மூடப்பட மாட்டாது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு அழைப்பான் அழைத்து கொண்டே இருப்பான். யா பாகில் ஹைர், நலவை செய்வதற்கு விரும்பக்கூடியவனே, நலவை விரும்பக்கூடியவனே, அக்பில், அந்த நலவின் பக்கம் நீ முன்னேறி செல்வாயாக, முன்னோக்கி செல்வாயாக. யா பாகி ஷர், கெடுதியை விரும்பக்கூடியவனே, அக்சிர், நீ உன்னுடைய கெடுதியை குறைத்துக் கொள்வாயாக.
என்றத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. வலில்லாஹி உத்தகாவு மினன்னார். இந்த நாட்கள்ல ஒவ்வொரு இரா பொழுதிலும் அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து ஒரு சிலரை விடுதலை செய்கின்றான். விடுதலை செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாதம். எனவே முன்னால சொன்ன மாதிரி நன்மையை விரும்பக்கூடியவங்க நன்மையின் பக்கம் சென்று கொண்டே இருக்கணும். தீமையை விரும்பக்கூடியவர்கள் தீமையின் பக்கம், அதாவது தீமையை விட்டுட்டு அந்த தீமையை குறைச்சிட்டு நன்மையின் பக்கம் மீளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு அழைப்பால் அழைக்கக்கூடிய அந்த வார்த்தைப்படி தீமை பக்கம், அதாவது தீமையை விரும்பக்கூடியவனே அக்குசர் நீ குறைத்துக் கொள்வாயாக. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சிறப்புகளை நாங்கள் அறிவது மாத்திரம், அறிஞ்சிட்டு சும்மா இருக்கிறதல்ல விஷயம். இந்த சிறப்புகளை சொல்லப்பட்டதன் பிரகாரம் நாங்கள் இந்த மாதத்தை சீராக சிறப்பாக கழிப்போம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இந்த அதாவது அல்லாஹ்வின் மூலமாக கூறப்பட்டிருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். இத்தோடு எங்களுடைய இந்த வகுப்பை முடித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நாட்களில் மறுபடியும் இந்த விஷயங்களை எங்களுக்கு பார்க்க முடியும். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.